இது வந்து என்னுடைய ட்ரீம் லேண்ட். வாரத்துக்கு நான்கு முறையாவது நான் இங்கே வந்துடுவேன்.
எழுபது ஏக்கர் மட்டும் தான் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? இதை தாண்டி வேற
இன்னும் நிறைய இருக்கு, இரநூறு முந்நூறு ஏக்கர் இருக்கு. இது என்னுடைய இது சொந்த வருமானம் கொண்டு வாங்குறது. வாட்டர் மெலான் போட்டோம், ஆயிரம் டன் ஆச்சு. வாங்கினதுல ஒன் ஃபோர்த் இதில் அதுலேயே எடுத்துட்டேன். ஆயிரம் டன்.
இன்டர் கிராப்ல அதுவும்
ஆமாம், இன்டர் கிராப்பில். நாங்கள் இப்போ வசதியோட காரு, வீடு கீடு, பங்களா, மற்ற நிலம் எல்லாம் வாங்கினா அதுக்கெல்லாம் காரணம் விவசாயம் தான். மாங்காய் வியாபாரம் மதிக்கெட்ட வியாபாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாங்காய் தான் எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துது.
உயர்த்துச்சு.
படித்த உடனே இதை பல வகையில் இந்த தொழிலை வந்து இம்ப்ரூவ் பண்ணேன். இருபது மரம் அறுத்தா ஒரு லாரி ஆகும். என்னுடைய மாங்காய் பஞ்சாப் வரலும் போயிருக்கு.
ஓ
சூரத்து, பஞ்சாப், நாக்பூர், மகாராஷ்டிரா எல்லா இடத்துக்கும் போயிருக்கு. ஆயிரத்தி ஐநூறு தேக்கு மரம் இருக்கு. கொஞ்சம் செம்மரம் நாங்கள் அந்த ஒரு தோட்டம் மட்டும் நாங்கள் வாங்குற காலத்துல இருந்தது, அது இருக்குது.
ஓகே.
சப்போட்டா வச்சிருக்கோம், சாத்துக்குடி பிரமாதமாக வச்சிருக்கோம்.
பசுமை விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மாதவரம் mla sudharsanam அவருடைய mango ஃபார்முக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரா பார்டர்ல இருக்கு. தடாவுக்கு பக்கத்துல ஆரம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எழுபது ஏக்கர்ல பல்வேறு விதமான mango வெரைட்டிஸ் இங்கே சாகுபடி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு பக்கத்துல நிறைய இடங்கள்ல இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர்ல முழுக்க முழுக்க மா சாகுபடி இவர் செஞ்சுட்டு இருக்காரு. இவருடைய மா விவசாய அனுபவங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பசுமை விகடனோட தீவிர வாசகர் நீங்க.
ஆமாம்,
சட்டசபையிலேயே கூட அதை பத்திலாம் பேசியிருக்கீங்க, பசுமை விகடனை பத்தி.
பேசியிருக்கேன். உண்மை உண்மைதான்.
அந்த அளவுக்கு நீங்க விவசாயத்துல ஈடுபாடா எப்படி சார்?
எல்லாமே எங்களுடைய முன்னோர்கள் எல்லாருமே விவசாயிகள் தான். நாலாவது தலைமுறையாக இந்த mango இது விவசாயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்ன நெல், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது போல் பணப்பயிரெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். நெல் ஏற்கனவே மாதவரத்தெல்லாம் போட்டு பயிர் செய்துட்டு இருந்தோம். இப்போ மாதவரம் பெரிய அளவில் வளர்ச்சி கண்டு இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ண முடியல.
வளர்ந்துச்சு, சிட்டியா மாறிடுச்சு,
அதனால் ம எங்களுடைய ஏற்கனவே இருந்த சொத்துக்கள், அப்புறம் நாங்கள் இந்த விவசாயத்து மூலம் சம்பாதித்தது மூலமாக வெளி இடங்கள்ல விவசாயம் பண்ணுறதுக்காக இது போல் தோட்டங்களை வாங்கி.
அவுட்டருக்கு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், இது பக்கத்தில் ஸ்ரீ சிட்டி பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் இது.
கிட்டத்தட்ட ஆந்திரா பார்டர்ல இருக்கு இல்லையா? ஓகே,
என்னுடைய பார்டரும் ஸ்ரீ சிட்டி பார்டரும் ஒன்று.
ஒன்று.
நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், அவங்க ஆந்திராவில் இருக்காங்க.
ஓகே சார், இப்போ இந்த இடம் வந்து எவ்வளோ ஏக்கர், இங்கே என்னென்னலாம் பண்றீங்க சார்?
இது சற்றப்ப எழுபது ஏக்கர் நிலம் இது. இதில் வந்து நாலாயிரம் பங்கனப்பள்ளி ஓட்ட மரங்கள் இருக்குது.
ட்ரீஸ் இருக்கு. ஓகே.
ஜவ்வாறுன்ற ஒரு ஐட்டம் இருக்குது, ருமானி இருக்குது.
ஓ, அதெல்லாம் எவ்வளோ?
அதெல்லாம் சொற்பந்தான்.
ம்
ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் பங்கனப்பள்ளி மரம் இருக்குது. மீதி ருமானி ஜவ்வாறு எல்லாம் ஒரு ஆயிரம் மரம் இருக்கும்.
மொத்தம் நாலாயிரம் இருக்கு.
நாலாயிரம் மரங்கள்
நாலாயிரத்துல மூவாயிரம் பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி.
ஓ! சரி.
மூவாயிரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், மூவாயிரத்தி இரநூறு இருக்கும்.
முன்னோர்கள்லாம் விவசாயம் தான் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்.
மாதவரத்தில் நிறைய லேண்ட் இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ எவ்வளோ லேண்ட் இருந்துச்சு? என்னென்னலாம் பண்ணீங்க?
அப்போ ஒரு ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கர் இருந்தது.
அவ்வளோதான் இருந்தது.
அதெல்லாம் வச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
நான் வந்து விவசாயத்துல இருந்து என்னுடைய பதினேழாவது வயசுல.
ஓ! சின்ன வயசுலேயே வந்துட்டீங்க படிக்கும்போதே.
ஆமாம், அப்பா அப்பா ஆமாம் படிக்கும்போதே அப்பா நாங்கள் எங்களாண்ட கொடுத்து நீங்களே விவசாயம் பண்ணுங்கன்னு சொன்னார். அவருக்கு அப்போ ஐம்பத்தஞ்சு வயசு.
உங்க குடும்பத்தில் எத்தனை பேர் மொத்தம்?
ஆ நாங்கள் அது அண்ணன் தம்பிங்க மூணு பேர், ஒரு அக்கா ஒரு தங்கை.
ஆ. ஓகே.
ஆமாம், அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் மொத்தம். ஓகே. நீங்க என்ன படிச்சீங்க? எப்போ?
குடும்பத்தில் நான் தான் முதல் பட்டதாரி, முதல் பட்டதாரி, முதல் எம்ஏ பட்டதாரி, முதுகலை பட்டதாரி.
பட்டதாரி. அ. அ. அ.
சட்டம் பயின்றவனும் நான் தான் முதல்ல.
ஆ.
ஆமாம், எம்எல்ஏவும் முதல்ல நான் தான்.
<laughs> நல்லா பட்டதாரி.
மொத்தம் ஒட்டு மொத்தமாகவே விவசாய குடும்பம்.
ம்.
அவங்கெல்லாம் அரசியல் சார்பெல்லாம் அப்போ இல்லை.
இல்ல.
நான் தான் முதல் அரசியல்வாதின்னு சொல்லலாம்.
Okay, okay.
ஆமாம்
நீங்க பட்டம் படிச்சீங்க, அரசியலுக்கு வந்தீங்க. ஆனாலும் ஒரு சைடு அந்த விவசாயத்த வந்து கைவிடாம போயிட்டே இருக்கீங்க.
ஆமாம், விவசாயம் தானே எங்களுக்கு வாழ்வாதாரம்.
ம், ம், ம்.
இது இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
இதில் தான் இன்று வரை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அ.
விவசாயம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம்.
அ பொதுவாவே தமிழ்நாடு எடுத்தோம்னா, சேலம் தான் மாம்பழத்துக்கு ஃபேமஸ்ம்பாங்க. அது முன்னாடி ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில தான் சேலமா இருந்தது.
ஆமாம் ஆமாம், கிருஷ்ணகிரி.
இப்போ கிருஷ்ணகிரி தான் மா மாம்பழம் தான்.
ஆமாம்
ஆனா இந்த பக்கம் சென்னையில எடுத்தீங்கன்னா, மாதவரத்தில mango அப்படின்னு சொன்னாலே உங்க பேர சொல்றாங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா எங்களுக்கு பூர்வீகமாக நாங்கள் அதில் இருக்கிறதுனால.
<laughs>
அது மட்டும் இல்லை, நான் படித்த உடனே இதை பல வகையில் இந்த தொழிலை வந்து இம்ப்ரூவ் பண்ணேன்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு இதனுடைய தரத்தை உயர்த்தினேன்.
ஓ!
ஏற்றுமதியாளர்கள்லாம் கொடுத்தோம். நாங்களும் அப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தோம்.
நீங்க எக்ஸ்போர்ட்டும் பண்றீங்களா?
எக்ஸ்போர்ட் இப்போ ஏற்றுமதியாளருக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
சப்ளை பண்ணீங்க.
ஆமாம், எங்களால் வந்து ஏற்றுமதியாளர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து எயிட்டி செவன்லேருந்து அப்படியே தொடர்ந்து அது நடந்துட்டு இருக்கு.
எப்போ? ஆரம்பத்துல. அ. இப்பயும் பண்றீங்களா எக்ஸ்போர்ட்?
இப்போ வர்ற யார் யார் வர்றாங்களோ அவங்க வந்து இங்கேயே ஃபார்ம்லேயே வந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க.
ஆஹஹ.
அவங்களுக்கு என்னவோ அதை விலை பேசி அவங்க வந்து ரொம்ப செலக்டடாக எந்த மா புள்ளி கிள்ளி இல்லாத நல்ல மாங்காய் தான் எடுப்பாங்க.
ஆ.
அதனால கூடுதலாக விலை தருவாங்க. இது பண்ணுறது தரம் பிரித்து அவங்க விருப்பத்துக்கே விட்டுருவோம்.
ஆஹ. தரம் பிரிச்சு குடுத்துருவீங்க. ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா அதில் ஏற்றுமதியில் வந்து எந்த வித குறைபாடும் இருக்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
அதனால் அவங்க இஷ்டத்துக்கு விட்டுருவோம். அதுக்கேற்ற விலையை வாங்க வாங்கிப்போம்.
ஓகே. இப்ப இந்த எழுபது ஏக்கர் மட்டும் தான் நீங்க விவசாயம் பண்றீங்களா? இத தாண்டி வேற?
இன்னும் நிறைய இருக்குது இருக்குது பல இடங்கள்ல இருக்குது.
ஆஹ.
மதுராந்தகத்தில் இருக்குது, திருவள்ளூரில் இருக்குது, இப்படி எல்லாம் பல இடங்கள்ல இருக்குது.
ஓ! ஓ! அங்கெல்லாம் என்ன எவ்வளோ ஏக்கர்ல பண்றீங்க சார்?
இரநூறு முந்நூறு ஏக்கர் இருக்குது.
முந்நூறு ஏக்கருக்கு மேல பண்றீங்க.
அப்படி பண்ணிட்டு இருக்கோம். கூடுமானவரை மோஸ்ட்லி mango தான்.
mango தான்.
ஆமாம், இருக்கும்.
இதோட பராமரிப்பெல்லாம் நீங்க மட்டும் பார்ப்பீங்களா? இல்ல வேற யாரும் பார்க்குறா? உங்க வீட்ல?
நான் பையன் எல்லாம் பார்க்குறோம்.
அ.
ஆட்கள் இருக்காங்க.
ஆஹ.
பெரிய நெட்வொர்க் அது. எப்பவுமே கான்டாக்டில் இருப்போம்.
இருப்பீங்க.
இங்கே இருக்கிற ஃபார்ம் மேனேஜரான கான்டாக்டில் இருப்போம்.
ஆ.
டெய்லி ஒரு முறையாவது பேசுவோம்.
ஆ.
இங்கே இருக்க எவ்வளோ ஆளுங்க வேலை செய்யுதுன்னுவோம்.
ஆ.
நாங்களும் அங்கேருந்து எங்கள் ஆட்களை அனுப்புவோம்.
ம்.
ஸோ மானிட்டர் பண்ணுறதுக்கு, சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்குலாம் அனுப்புவோம்.
அ. ம்.
வேலை என்ன ஒழுங்காக நடக்குதா, எது எது நம்ம சொன்ன போல் நடக்குதான்னு பண்ணுவோம்.
சார், இந்த எழுபது ஏக்கர்ல நாலாயிரம் மரங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
நீங்க ஆல்ரெடி இந்த மரங்கள்லாம் இங்க இருந்ததோட தோப்பா வாங்குனீங்களா? இல்ல எப்ப வாங்குனீங்க? எப்படி இருந்துச்சு இந்த லேண்டு?
இல்லை, இது வந்து சாதாரண நிலமா தான். எதுவுமே எந்த செடிகளும் இல்லாத நிலமா தான் வாங்கினோம். அதுக்கு முன்னே இங்கே சவுக்கு பயிரிட்டு இருந்தாங்க. எனக்கு விற்றவங்க சவுக்கு பயிரிட்டாங்க. அவங்க சவுக்கெல்லாம் வெட்டிட்டாங்க. அது சாதாரண வெற்று நிலமாக தான் இருந்தது. இது வந்து வாங்கி வாங்கி நாங்களே கொண்டுட்டு வந்தோம். இது வந்து என்னுடைய ட்ரீம் லேண்ட்.
ஓ!
எப்படி ட்ரீம் லேண்டுன்னு சொல்கிறேன்னா, இது வாங்கினதுலேருந்து வாரத்துக்கு நான்கு முறையாவது நான் இங்கே வந்துடுவேன்.
அந்த டைம்ல.
ஆமாம், இங்கே வந்துட்டு இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாங்கப்பட்டது.
எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனீங்க இது? ஓ!
ரெண்டாயிரத்தி ரெண்டில் அக்டோபர் மாதம் வாங்கப்பட்டது.
ம்.
அதிலிருந்து இதில் என்னுடைய என்ன என்னுடைய காலடி படாத இடமே இங்கே இருக்காது.
ம்.
ஆமாம், டெய்லி ஈவினிங் ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு, வழக்கறிஞராக இருக்கிற காலத்தில் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நேரம் கிடைக்கிற நேரத்தில் இங்கே வந்துட்டோம்னா பாலிடிக்ஸில் இருக்கேன்.
அப்ப பாலிடிக்ஸ்ல இல்ல நீங்க.
அப்போ நகர செயலாளராக இருக்கேன், நகர செயலாளராக இருக்கேன்.
இருந்தீங்க. ஓகே. ஆ.
அது கட்சி அது வேற, நாங்கள்லாம் வந்து அப்போ இருக்கோம்.
அதுதானே. ஆ.
இது என்னுடைய இது வருமானத்து மூலியமா சொந்த வருமானம் கொண்டு வாங்கினது, புரியுதுங்களா?
ஓகே.
அதனால் அப்படி இருந்து வாங்கி இது நாங்களே வந்து இதை தயார்படுத்தி நாற்பத்தஞ்சு நாளில் பதப்படுத்தணும். நாற்பத்தி ஐந்தாவது நாளில் இந்த மரத்தெல்லாம் நட்டோம்.
இ
கூடவே ஊடு பயிரும் போட்டோம்.
ஓ!
எது வாட்டர் மெலான் போட்டோம்.
ம்.
ஆயிரம் டன் ஆச்சு.
ம்.
பெரிய விளைச்சல்.
ஆர்கானிக்கா பண்ணீங்களா எப்படிங்க?
ஆமாம், அதெல்லாம் ஆர்கானிக்காக தான் பண்ணோம்.
ஆ.
இது எல்லாமே ஆர்கானிக் தான்.
ஆ.
பெஸ்ட்டு மட்டும் ஒரு சில நேரங்களில் கண்ட்ரோல் ஆக மாட்டேது. அப்போ தான் வந்து நம்ம கெமிக்கல் பெஸ்ட் கண்ட்ரோல் அந்த இது பண்ணோம்.
பண்றீங்க. அந்த இதுக்கு மட்டும். ஏன்னா தொடர்ச்சியா நீங்க பசுமை விகடன் பத்தி பேசும்போது சட்டசபையில கூட சொன்னீங்க, இந்த இயற்கை விவசாயத்த ஊக்குவிக்கிறாங்க, பண்றாங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமா உண்டு.
உங்களுக்கும் அதுல ஈடுபாடு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆ.
ஆர்கானிக் இப்போ வந்து எல்லாமே வந்து அதில் இறங்கி இருக்காங்க. நல்லது.
ம்.
அதாவது நம்ம மண்ணெல்லாம் வந்து பாழா போச்சு. கெமிக்கல் ஃபெர்டிலைசர், கெமிக்கல் அந்த உரங்கள் மற்ற எல்லாமே வந்து பாழா போகுது. இப்போ நம்ம ஓரளவு மக்கள் மத்தியில் இயற்கை விவசாயம் பரவலாக்கப்பட்டு வருகிறது. மக்களுக்கு அவேர்னஸ் உருவாயிருக்கு. இயற்கை விவசாயத்தில் வந்ததை தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்மளுக்கு வர நோய்கள் எல்லாம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல வந்தது பசுமை புரட்சி, அதனுடைய காரணம் தான்.
ம்.
அப்போல்லாம் வந்து உரங்கள் தான் அந்த நிறைய மகசூலை கொடுத்தது.
டைம்ல.
அந்த உரங்கள்லாம் நம்ம சாப்பிட்ற பொருள்கள் கலந்து இன்னைக்கு நம்மளுக்கு வயசான காலத்தை பல விதமான நோய்கள் வர்றதுக்கு காரணமே அதான். அதனால வந்து அப்போ வந்து பசியை போக்கணும்னா போதுன்ற ஒரு நிலைமை, அதனால இதெல்லாம் பண்ணோம்.
ஆமா.
இப்போ நம்ம ஃபுட்டில் செல்ஃப் சஃபிஷியன்ட் தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம்.
ஒரு தண்ணீர் அடைஞ்சு
ஆனால் இப்போ வந்து நம்ம விவசாயம், இயற்கை விவசாயம் மறுபடியும் மண்ணை வந்து சீரமைக்கிற வேலையில இப்போ இந்தியா முழுவதும் நடக்கு.
வளர்ந்து. இந்த மரம் வந்து எவ்வளோ அடிக்கு எவ்வளோ அடி கேப்ல நட்டுருக்கீங்க சார்?
ஆமாம், அதாவது வடக்கு தெற்கு வந்து நாற்பது அடி கேப், கிழக்கு மேற்கு இருபது அடி கேப்.
ஓகே. ஓ! நாற்பதுக்கு இருபது.
அதாவது ஆமாம் இருபது அடி.
ம்.
அப்போ ஒரு மரம் ஏழு ஓரளவு இப்போ ரொம்ப அடர்த்தியானதுனால எல்லா மரமும் இழஞ்சதுனால ஒரு ஒரு மரம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி கொஞ்சம் மரங்கள்லாம் போயிருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம், ம்.
ஆமாம் ஆமாம் எடுக்கிறோம்.
கேப் இருக்கிற இடத்துல எடுத்துடுறீங்க. Okay sir. இப்ப இதுல மாமரம் அப்படின்னு கிட்டத்தட்ட நீங்க இருபது, முப்பது வருஷமா நீங்க அத பண்ணிட்டு இருக்கீங்க. மாமரம் சாகுபடி. என்னென்ன விஷயங்கள கவனிக்கணும்? என்னென்ன விஷயங்கள் பிரச்சனைகளா
மாமரம் வந்து என்னென்னா ஃபெஸ்ட்டு தான், பெஸ்ட் கண்ட்ரோல் தான் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது.
ஆ. ம்.
மற்றதெல்லாம் ரொட்டீனாக நடந்துடும். கவாத் பண்ணணும், அப்புறம் வந்து அடி உரம் வைக்கணும்.
ம்.
அடி உரம்லாம் நாங்கள் எல்லாமே ஆர்கானிக் தான்.
என்னென்னலாம் பண்றீங்க சார் அடி உரம்?
ஆர்கானிக் வந்து கவுடங்கு வைப்போம், ஆட்டுச்சாணம் வைப்போம். அப்புறம் இந்த மொலாசஸ் இருக்குல்ல, அதாக கூட எடுத்தாந்து நாங்களே ரெடி பண்ணுவோம்.
ஆ. ஓ!
மொலாசஸ் எடுத்தாந்து ரெடி பண்ணி அதாக கூட கவுடங்கெல்லாம் போட்டு ஆட்டு சாணம்லாம் போட்டு கொஞ்ச நாள் அதை பதப்படுத்தி அதுக்கப்புறம் அசோஸ்பெர்லியம் பாஸ்போ பாக்டீரியா அது போல் நுண்ணுயிர்கள்லாம் போட்டு அது போதுமான ஜிங்க்கு அது இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி இது வச்சுருக்கோம். அதனால தான் இந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சி. அதனால் எல்லாத்துலேயுமே ரொம்ப மைன்யூட்டாக பார்ப்போம்.
அ இந்த அடி உரம் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை குடுப்பீங்க நீங்க?
நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக கொடுப்போம், கட்டாயமாக கொடுப்போம்.
கட்டாயம் குடுத்தாகணும். ஓகே.
நல்லா காய்ச்சதுன்னா அடுத்த வருஷம் நிச்சயமாக அதை கொடுப்போம்.
ஓகே.
ஒவ்வொரு செடியாக நாங்கள் பார்ப்போம்.
ஆ.
முக்கியமானது தண்ணி. இப்போ வந்து இதில் ஆறு போர் இருக்குது.
ஓகே.
தண்ணி எப்பவுமே இதில் இருக்கும்.
இருந்துட்டு. ம்.
தண்ணி காவா மூலிமா இப்போ ட்ரிப் இரிகேஷன், முதல்ல கால்வா மூலமாக தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம்.
ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கீங்க.
அது நல்ல தண்ணி இருந்ததுனால அது எங்களுக்கு ரொம்ப வசதியாகி போச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இயர்லி ஒன்ஸு அப்போ சின்ன வயசில் இது பண்ணுவோம்.
ம்.
சின்ன செடியாக இருக்க சொல்ல இயர்லி ஒன்ஸு கவுடங்கு பேரியஸ்ன்னு ஒரு இது இருக்குது, இயற்கை உரம், அவங்களதெல்லாம் கலந்து இப்போ பத்து கூட நாங்கள் இதில் ஒரு பதினஞ்சு அன்னக்கூட உரம் போட்டோம்னா அதை ஒரு பத்து கிலோ சேர்ந்து கலந்துருவோம்.
ம். ம். ம்.
அது எல்லாத்தையும் கலந்து எல்லா சத்துக்களும் ஒன்றா கொண்டுட்டு வந்துடும்.
கலந்துருவீங்க. ம்ஹ்ஹ்ம்.
அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அது இயற்கை உரம்.
ம், ம்.
ஆமாம், தஞ்சாவூர்லேருந்து குழந்தைசாமின்னு ஒருத்தர் அந்த காலத்தில் பிஇ படிச்சிருந்தோம்.
ஓகே. ம்.
அவருடைய கண்டுபிடிப்பு பிரமாதமான இது. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக அது ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. இப்போ அவர் காலமாயிட்டார், அவங்க சன்னு பார்த்துட்டு இருக்கார்.
ம். ஓகே. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இது பண்ணுவீங்க.
சாரி, ஆமாம், டிஏபி அது இதெல்லாம் சொல்கிறாங்க. யூரியா கீரியா கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நம்ம யூஸ் பண்ணதே இல்லை.
ஆ. சார் இப்ப இந்த எழுபது ஏக்கர்லயும் வெறும் மாமரங்கள் மட்டும் தான் இருக்குங்களா? வேற ஏதாவது? ஏன்னா இந்த பகுதியில நெறைய செம்மரங்கள்லாம் இருக்கு பார்க்க முடியுது. அதெல்லாம் எதுவும் இருக்கா?
இல்லை இல்லை, தேக்கு மரம் ஆயிரத்தி ஐநூறு தேக்கு மரம் இருக்குது.
ஆ.
கொஞ்சம் செம்மரம் நாங்கள் அந்த ஒரு தோட்டம் மட்டும் நாங்கள் வாங்குற காலத்துல இருந்தது, அது இருக்குது.
ஓகே.
சப்போட்டா வச்சுருக்கோம், சாத்துக்குடி பிரமாதமாக வச்சுருக்கோம், எலுமிச்சை வச்சுருக்கோம்.
ம். ம்.
இதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கு இது விற்றுடுவோம் விற்றுட்டோம்.
ஓகே, ஓகே. ஆஹஹ.
சாத்துக்குடிலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் சப்போட்டாவும் பிரமாதமாக இருக்கும். ஓவல் டைப்பு, முட்டை போல் இருக்கும் இல்லையா, பொன் நிறத்தில் இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ம். ம்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ம். இந்த மரங்கள்லாம் எத்தன வருஷத்துல காய்க்க ஆரம்பிச்சது சார் அது?
நான்காவது வருடத்திலிருந்தே காய்க்க ஆரம்பிக்கும். சிலர் ஐந்தாவது வருடத்துல வருடத்திலிருந்து தான் காயெல்லாம் அறுவடை செய்வாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
நான்கு வருடம் வரலாம் பூ வந்தால் கூட கிள்ளி போட்டுருவாங்க.
ஆமா. ப்ரூனிங் பண்ணிருவாங்க.
ஏன்னா ஆமாம் ஆமாம், எதுக்காகனா மரத்தினுடைய இது பாதிக்க, வளர்ச்சி பாதிக்கப்படும். பட் எங்கள் மரம் தரமாக வந்ததுன்னா நான் நான்காவது வருடத்துலேருந்தே நாங்கள் அறுவடை செய்கிறோம்.
அ அறுவடை பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க. எப்போ அப்ப அந்த ஆரம்பத்துல எவ்வளோ ஈல்டு வந்துச்சு? இப்ப எவ்வளோ ஈல்டு வருது ஒரு மரத்துக்கு?
ஆரம்பத்தில் கம்மியாக தானே வரும், சின்ன செடிகள் தானே.
ஆ. ஆ.
இப்போ பெரிய மரங்கள், இப்போ என்ன ஒன்றா வரும்.
ஆ. ஆ.
இது ஒரு மரம் கூட அரை டன் ஆகும். இருபது மரம் அறுத்தா ஒரு லாரி ஆகும்.
அப்படியா?
அது போல் நல்லா காய்ச்சதுன்னா இது இருபது மரம் அறுத்தோம்னா ஒரு லாரி ஆகும்.
ஆ. ஆ.
இது போல் காய்ப்பு இருக்கிற மரங்கள் ஒரு முப்பது நாற்பது மரம் அறுத்தோம்னா ஒரு லாரி ஆகும்.
ஆமா. பயங்கரமா காய்ச்சிருக்கு ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் நல்லா காய்ப்பு இருந்துச்சா? இல்ல போன வருஷம் கொஞ்சம் கம்மினாங்க.
இது எப்பவுமே Alternate graph.
ஆ. ஆ.
ஒரு வருஷம் அதிகமாக காய்ச்சா மறு வருஷம் கொஞ்சம் கம்மியாக காய்க்கும்.
கம்மி கம்மியாயிருக்கும்.
பட் நாங்கள் உரங்களுக்கு அது இது தர்றதுனால ஓரளவு பேலன்ஸ்டாக போய்க்கணும்.
பேலன்ஸ்டா போயிட்டு.
போன வருஷம் விளைச்சல் கம்மி தான்.
கம்மி தான். ஆ.
ஆமாம் ஆமாம், விளைச்சல் கம்மியாக இருந்தாலும் விலை அதிகமாக விற்றுது.
இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருக்கு. பார்க்கும்போதே தெரியுது. போன வருஷம்.
அந்த வகையில் அது வந்து ஈடு செய்திடும்.
டிமாண்ட் அதிகமா இருந்ததுனால.
ஆமாம், சப்ளை அதிகமாக இருந்தால் விலை கம்மியாக இருக்கும், டிமாண்ட் அதிகமாக இருக்கும் சொல்ல விலை கூடுதலாக இருக்கும்.
விலை கம்மியா இருக்கும்.
அது ஈடு பேலன்ஸ் தான், ஈடு செய்திடும்.
எ பேலன்ஸ்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பேலன்ஸ்
ரெவென்யூன்றது பேலன்ஸ்டா இருக்கும். நாலாயிரம் மரத்துல எவ்வளோ காய்கள் வரும் சார்? ஒரு தோராயமா எவ்வளோ டன் வரும்?
சொல்ல முடியாது சார்.
ஆ.
இதே வந்து நீங்கள் ஐம்பது லாரி கூட ஆகும்.
ஆ.
சாதாரணமாக ஐம்பது லாரி ஆகும். நல்லா காய்ச்சதுன்னா ஐம்பது லாரி ஆகும்.
ம். இல்ல நீங்க ஆரம்பத்துலேருந்து விவசாயத்துல இருந்து எடுத்து, அதுலேருந்து சம்பாரிச்சு இதெல்லாம் வாங்குனது தான் சொன்னீங்க நீங்க.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு ஓரளவு லாபம் வந்திருக்கும் உங்களுக்கு விவசாயத்துல.
விவசாயம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். எங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த விவசாயம் தான் முக்கிய காரணம். நாங்கள் இப்போ வசதியோட காரு, வீடு கீடு, பங்களா, மற்ற நிலம் எல்லாம் வாங்கினா அதுக்கெல்லாம் காரணம் விவசாயம் தான்.
ஆ. அரசியல்ல சம்பாரிச்ச பணம் வரும் அப்படின்னு தோணும்ல மக்களுக்கு.
ம் ஆமாம், என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா நீங்க விவசாயம் ஆ.
நாங்கள் இதுலேருந்து சிறு வயசுலேருந்தே மாங்காய் வியாபாரி.
ஆ.
அதனால் நாங்கள் கடுமையான உழைப்பாளி. அதாவது காலையிலேருந்து ஏறக்குறைய பதினாலு பன்னெண்டுலேருந்து பதினாலு வருஷம் உழைக்கக்கூடியவங்க நாங்கள்.
ம்.
அதனால் மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து.
ம். சிறு வயசுல மாங்காய் வியாபாரம்னா, விவசாயம் பண்றதுக்கு முன்னாடி மாங்காய் விற்பனை பண்ணிட்டு இருந்தீங்களா?
இது வந்து நாங்கள் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹா.
நாங்களே கிடங்கு மாதாவரத்தில் போட்டு இப்போ கூட நடக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ நான் உட்கார்றது இல்லை, நம்ம மேனேஜர்லாம் உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்க.
ம். ஆட்கள்
டெய்லி சேல்ஸ் மாங்காய்க்கு வந்து மாதவரம் வந்து வியாபார மார்க்கெட், பெரிய மார்க்கெட். அது வந்து கம்ப்ளீட்டாக அந்த காலத்தில் சென்னைக்கு, நார்த் சென்னைக்கெல்லாம் சப்ளை பண்ணது மாதவரம் தான்.
மாதவரம் தான்.
மாதவரத்தில் வந்து மாதவரம்னா மாங்காய்க்கு பேர் போன இடம். ஆமாம்,
ஓகே. இப்போ அதாவது வ- மற்ற விவசாயிகள்ட்ட இருந்தும் மாங்காய் வாங்கி சேல் பண்றீங்க.
இல்லை மோஸ்ட்லி நம்மளுக்கு போதுமானது இது இருக்குது இல்லை. அது ஆரம்பத்தில் வந்து நாங்கள் லீஸுக்கு எடுப்போம்.
இல்ல ஆரம்பத்துல கேட்கிறேன். ஆ.
எங்கள் சொந்த தோட்டம் இல்லாத நேரத்தில் லீஸுக்கு பெரிய அளவில் எடுத்து அதை வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோம்.
இப்பயும் லீஸ்க்கெல்லாம் எடுக்கிறீங்களா இல்லையா?
இப்போ ரொம்ப கம்மி. இப்போ நம்மளதே வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
உங்கள்ட்டே ஓன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால பண்றதில்ல.
ரொம்ப கம்மி.
ஆஹா.
நல்லா இருந்தால் ஏதாவது தேவைன்னா எடுப்போம்.
ஆஹா.
இப்போ அவ்வளோ கம்மி.
சார் இங்க நாலாயிரம் மரங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. நாங்க இங்க காய்ச்சி தொங்குறத பார்க்கும்போது எங்களுக்கு பார்க்கும்போதே ஆசையா இருக்கு, பறிச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு. சரி அப்படியே ஒரு ரவுண்ட் பார்க்கலாமா?
சாப்பிடுங்க தாராளம், பார்க்கலாம், நிச்சயமாக போகலாம்.
அப்படியே சுத்தி பார்க்கலாமா? ஒரு மரத்தை பத்தியும் சொல்லுங்க, அப்படியே பார்க்கலாம்.
வாங்க. இந்த மரம் பங்கனப்பள்ளி.
ஓகே.
எங்களுக்கு வந்து இந்த இலையை பார்த்தே நாங்கள் மரம் வாரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ஓகே. அந்த அளவுக்கு
எங்களுக்கு இருக்கிற இது. அதனால் இந்த அனுபவத்தில் இது பங்கனப்பள்ளி. இது வந்து முழுமையான காய்ப்பு.
ஆ. ஃபுல்லா காய்ச்சிருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. அதே போல் இதுவும் பங்கனப்பள்ளி. இதுவும் பரவாயில்ல, நைன்டி பர்சன்ட் காய்ச்சிருக்கு.
ஆ.
இதுவும் முழுமையாக காய்ச்சிருக்கு.
பார்த்தோன்னே சொல்லிருவீங்க.
ஆமாம் ஆமாம், அது வர என்ன ரகாலுன்னு எங்களால் தாராளமாக சொல்ல முடியும். இந்த மரம் முழுமையாக காய்க்கலை.
இது இதுவும் பங்கனப்பள்ளி ஏன் காய்க்கலைன்னா, இது வந்து புருனிங் ஒழுங்காக பண்ணாததுனால காய்க்கலை.
இது இதுவும் பங்கனப்பள்ளி தான். ஆனா ஆ ஓ
இது இந்த வருஷம் புருனிங் பண்ணோம்னா கட்டாயமாக நெக்ஸ்ட் இயர் இது ரொம்ப நல்லா காய்க்கும்.
அடுத்த வருஷம் நல்லா காய்ச்சல்.
அடுத்து வைக்கும். இது ப்ரூன் பண்ண வேண்டிய இடம், அதுவும் ப்ரூன் பண்ணணும்.
ஆ
அடர்த்தியாக இருக்குது பாருங்க, காத்தோட்டமாக இருக்கணும், வெயில் படணும், காத்தோட்டமாக இருக்கணும். அப்போ தான் அந்த பெஸ்ட்டெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த காலத்தில் எனக்கு நேரம் இருந்தது பண்ணோம்.
ஆ
இப்போ கொஞ்சம் நேரமின்மையினால பண்ண முடியல. இதுவும் இதுவும் நல்ல காய்ப்பு. இதுவும் பங்கனப்பள்ளி தான்.
ஓகே.
புரியுதுங்களா? இதுவும் ஓரளவு பரவாயில்ல.
நடுவில் நெல்லி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நெல்லி இருக்கு. நெல்லி வந்து அது இருக்கு, நெல்லிலாம் இருக்கு, நாகமரம் இருக்கு. இதுவும் பங்கனப்பள்ளி தான். இதுவும் ஓரளவு காய்ப்பு உள்ள இடம் தான் இந்த மரங்கள்.
ஆ
இது இதெல்லாம் not bad. இதெல்லாம் ஓரளவு காய்ப்பு உள்ள மரங்கள் தான்.
ஆ எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கா?
இதெல்லாம் அறுவடைக்கு வந்துடும். இன்னொரு ஒன் வீக்கில் வந்துடும். ஒன் வீக் டென் டேஸில் இதெல்லாம் அறுவடைக்கு தயாராகுது. புரியுதுங்களா?
ஆ
இந்த இந்த ஒரு வேக்ஸ் போல ஒரு இருக்கு இல்லையா, பனித்துணி போல, அது வந்தாலுமே அது முதிர்ச்சி அடையுதுன்னு அர்த்தம்.
ஆ ஆமாம். அப்படி ஒன் வீக்ல ஒன் வீக்ல கட் பண்ணி வருவீங்க.
மெச்சூர் ஆகுது, மெச்சூர் ஆகுதுன்னு அர்த்தம். ஆமா, ஒன் வீக் டென் டேஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா. இது வந்து ஜவ்வாறு. இது வந்து பாருங்க, இந்த களை ரொம்ப அதிகமா காய்ச்சதுனால உடஞ்சி ஊந்துடுது.
ஓ, காய்ப்புனால உடஞ்சதா?
ஆ, காய்ப்புனால வெயிட்டு தாழ முடியாத உடஞ்சி ஊந்துடுது. மாங்காய் எல்லாமே இஸ்லாமியர்களால் கொண்டு வரப்பட்டது தான்.
ஆ
இமாம் பசந்துனா என்ன அர்த்தம் தெரியுமா? இமாம் என்றால் அரசன், பசந்து என்றால் விரும்பி சாப்பிடக்கூடிய.
ம் அரசர்கள் விரும்பி
இமாம் பசந்த் வந்து அவன் அரசன். டேஸ்டியஸ்ட் mango இந்த வேர்ல்டு அதுதான். ஃபுல் இது ருமானி,
ஆ
இது ஃபுல் இது இது ஃபுல் காப் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நல்லா காய்ச்சிருக்கு.
இப்போ இதெல்லாம் நிறைய நிறைய களைகள் விழுந்துருக்கு பாருங்க.
ஆ
அதெல்லாம் வந்து அந்த காய்ப்பு தாழ முடியாத விழுந்தது தான்.
காய்ப்பு தாங்க முடியும்.
இதெல்லாம் இப்போ முதிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த கலர் வருது பாருங்க, ஆப்பிள் போல இருக்கும். இது வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரு, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வச்சிருக்கணும்னாலே மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமம். இப்போ இரநூறு முந்நூறு ஏக்கர் அப்படிங்கும்போது அது எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க சார்?
எங்களுக்கு இதே தானே, அதனால் அந்த சிரமம்லாம் எங்களுக்கு தெரியுறதில்ல.
ஆ
ரொட்டீனாக அது இது நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
என்னென்ன எந்தெந்த நேரத்தில் பண்ணணும், இது எப்படி ப பதப்படுத்தி கொண்டுட்டு வரணும், பக்குவப்படுத்தி கொண்டுட்டு வரணும், காய்க்கிற லெவலுக்கு கொண்டு வரணும், அப்புறம் காய்க்க வச்ச உடனே அது எப்படி விற்கணும்.
ம் ம்
மார்க்கெட்டிங்கும் எங்களுக்கு ரொம்ப அத்துப்படி.
ஆ
என்னுடைய மாங்காய் பஞ்சாப் வரலும் போயிருக்கு, சூரத்து, பஞ்சாப், நாக்பூர், மகாராஷ்டிரா எல்லா இடத்துக்கும் போயிருக்கு.
ஓ
அந்த வியாபாரிகள் நாங்களும் இங்கேருந்து மண்டிங்களுக்கு அனுப்பிச்சு அங்கே அந்த வாங்கிக்கிறது உண்டு.
நாங்கள் மண்ணை பார்த்தே மாங்காய் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க.
ம்.
அந்த அளவுக்கு அனுபவம். எனக்கே நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் அனுபவம் இருக்கு.
இந்த பூச்சி தாக்குதல் இதெல்லாம் சொல்லுங்க. இதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் மா சாகுபடியில கவனிக்கணும்?
நேரத்துக்கு இதை அறுத்து விற்கணும், அறுவடை செய்து விற்கணும்.
ம்.
எங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் அறுவடை செய்யலாம், இந்த மாங்காய் எவ்வளோ நாள் இன்னும் மரத்தில் நிற்கக்கூடிய இது இருக்குது, இந்த மரம் இன்னும் இந்த மாங்காய் ஏன்னா திடீர்னு விழுந்துடும், அது முதிர்ச்சியானவன்னு விழுந்துடும், கீழே விழுந்தோடனே அதுக்கு வேல்யூ கம்மியாயிடும்.
ம். ம். ஆமா. ம். நம்மளே பறிக்கிற வரையும்.
அதனால் அதுக்கேற்ற போல் நாங்கள் ஒன்று ஒன்றா எது எது அறுக்கலான்னு அது நெட்டு வச்சுருக்கலாம், அதில் அறுத்து விற்றுடுவோம்.
ஓ.
அந்தந்த நேரத்தில் நம்ம கோடவுன் ஹோல்சேல் கோடவுன் நேரத்தில் விற்றுடுவோம்.
ஓகே.
விற்றுல யாராவது கேட்டால் சப்ளை பண்ணிவிடுவோம், ஏற்றுமதியாளர்களுக்கு சப்ளை பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு தெரியும், அதில் நாங்கள் அனுபவமான ஆள்.
ஆ. மரம் வைக்கிறதுல ஆரம்பிச்சு அறுவடை வரை எல்லாமே நுட்பங்கள் தெரிஞ்சு.
ஆமாம் ஆமாம், எந்த சீசனில் மாங்காய் இருக்கணும் முதல்ல. இப்போ இதில் இருக்கு பாருங்க, இப்போ வந்து இதில் இருக்கிறத முதல்ல கொஞ்சம் அறுத்துடுவோம். அதுக்கப்புறம் மீதியை கொஞ்சம் முதிர்ச்சி அடையாது தானே இருக்கும். அது வந்து ரொம்ப ஃப்ளட் ஆகிற நேரத்தில் இந்த மாங்காய் வராது, மீதி மாங்காய் தீர்ந்த ஒன்னே வரும், அப்போ விலை விற்கும்.
ம். ஒரு டிமாண்டு கொஞ்சம் அதிகமாகும்.
அப்படி. ஆமாம், அதுலேயும் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, பிளானிங் இருக்குது.
ஆ.
அதெல்லாம் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஆமாம், நீ எல்லா மாங்காய் காய்ச்சி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அறுத்துட்டு போனீங்கன்னா விலை கிடைக்காது, விற்காதையே போயிடும்.
லாஸ் ஆகும்.
அதனால் அதையும் நம்ம பிளான் பண்ணி ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
இப்ப சமயங்கள்ல அதிக விற்க முடியாத சமயங்கள்ல மாம்பழ கூழ் ஃபேக்டரிகளுக்கு அனுப்புறது, அதை கூழா மாத்துறது, இது மாதிரி அது மாதிரிலாம் பண்ணுவீங்களா எப்படி?
மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி. ஆ இப்போ நம்மளது நம்மளது இன்னொரு தோட்டம் இருக்குது, அதில் வந்து alphonso இருக்குது, பெங்களூரா இருக்குது.
ம்.
அதெல்லாம் பல்ப்புக்கு தான், பல்ப்புக்கு தான்.
ஓகே. ஓகே.
டைரெக்டாக அவங்களே வந்து ஃபீல்ட்லேயே வந்து வாங்கி போயிடுறாங்க.
ஓ! இப்ப இங்க மூணு வெரைட்டி, இதை தாண்டி மத்த தோட்டங்கள்ல வேற வேற வெரைட்டிஸ்.
ஆமாம், மதுராந்தகத்தில் தோட்டம் இருக்குது, அது வந்து alphonso ஃபுல்லாக.
அதுல என்னென்ன வெரைட்டி? ஃபுல்லா. அது எவ்வளோ ஏக்கர் சார்?
அது வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு அறுபது எழுபது ஏக்கருக்கு மேலே இருக்கும்.
alphonso மட்டும்.
ஆமாம், அறுபது.
வேற என்னென்ன இதுல வெரைட்டிலாம் வச்சிருக்கீங்க?
அதில் வந்து பெங்களூரா இருக்குது.
அதுலன்னு இல்லை, மற்ற தோட்டங்கள்லையும் கேட்குறேன். வேற என்னென்ன வெரைட்டி?
ஆ எங்களாண்ட ருமானி அதிகமாக இருக்குது, தோத்தாபுரின்றோல்ல அது இருக்குது, கல்லாமணி பெங்களூரான்றாங்களே அது இருக்குது, ஜவார் இருக்குது, பெரிய பெரிய இது இந்த வெரைட்டி.
ம்.
யுமா பசந்த் இருக்குது இருக்குது யுமா பசந்த் நீங்கள் வர சொல்ல அந்த மரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, காய் கூட இருக்குது.
இமாம் பசந்த் வச்சிருக்கீங்க. அது ஆ.
அதுதான் அது இருக்குது சுமார்.
அது எவ்வளோ மரங்கள் வச்சிருக்கீங்க சார்? இங்கேன்னு இல்லை, மொத்தமாக கே
அது வந்து நாங்கள் மோஸ்ட்லி வந்து வியாபாரம் பண்ணுறதுல நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கு முக்கால்வாசி கொடுத்துருவோம்.
ம். பர்சனல் யூஸ்க்கு மட்டும். ம் ம். ஏன்னா அது அதுதான் கொஞ்சம் காஸ்ட்லியான பழம்.
கொஞ்சம் வந்து அதிகமாக விளைச்சல் இருந்தால் வியாபாரம் பண்ணுவோம்.
ஏன்னா அதான் கொஞ்சம் காஸ்ட்லியான பழம்.
Costly costly tastiest mango இந்த வேர்ல்டு.
ம். எவ்வளோ ஈல்டுன்னு க கரெக்டான வெயிட் சொல்ல முடியாது. எவ்வளோ வருமானமாக உங்களுக்கு வரும் சார்?
அது சொல்லவே முடியாது.
ஆ.
வருமானம் சொல்லலாம், வருமானம் வரும், சில ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் அதில் மாறுபடும்.
ஆ. ஆ. இருக்கும். இல்லை, தோராயமாக ஒரு சராசரியாக கேட்குறேன்.
நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோமே விவசாய லேண்டு, அதெல்லாம் பண்ணுறோம்.
ம். <laughs> சரி சரி.
எவ்ரி இயர் நாங்கள் பண்ணுறோம். அதுக்கேற்ற இது
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்காக இதை கேட்குறேன்னா வந்து விவசாயத்தில் வந்து லாபம் இல்லை அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க.
தவறு.
ஆ.
உழைத்தால் லாபம் உண்டு. அது வந்து பிளானிங் இருக்கணும், அதுக்கு தேவையான இது நீங்கள் கரெக்டாக பண்ணோம்னா லாபம் உண்டு.
லாபம் உண்டு.
விவசாயம் தான் எங்களை வளர்த்துது. நாங்கள்
சரி, நீங்கள் ஒரு பர்சன்டேஜாக சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் செலவு பண்ணுவீங்க, எவ்வளோ உங்களுக்கு லாபமாக கிடைக்குது உங்களுக்கு? ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு?
சார் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணால் பத்தாயிரம் ரூபாய் விற்கிற காலமும் உண்டு, புரியுதா?
ஆ.
இருபதனாயிரம் ரூபாய் விற்கிற காலம் உண்டு.
அதே ஆயிரம் ரூபாய் விற்கிற காலம் உண்டு. அது வந்து என்ன சப்ளை அண்ட் டிமாண்டை பொறுத்து தான் இருக்குது.
பொறுத்தது.
அதே நேரத்தில் மழை, வெயில், இதெல்லாம் அந்த சீதோஷ நிலை எப்படி இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ம். ம்.
அதனால் அதை வந்து நீங்கள் ஒரே ஸ்டாண்டர்டாக நீங்கள் சொல்லவே முடியாது. ஸ்டாண்டர்டாக இதுதான் ஃபார்முலான்னு இருக்கவே இல்லை. மாங்காய் வியாபாரம் மாங்காய் வியாபாரம் மதிக்கெட்ட வியாபாரம்னு சொல்லுவாங்க.
கிடையாது.
ஆனால் அந்த மாங்காய் தான் எங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துது.
உயர்த்துச்சு.
மாங்காய் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. மாங்காய் வந்து எல்லாம் என்ன கூட பலர் கிண்டல் பண்ணுவான், மாங்காய் வியாபாரம் பற்றி இவ்வளோ படிச்சுட்டுன்னு.
ஆ.
ஆனால் என்னை கிண்டல் பண்ணவங்களாம் ஒன்றுமே இல்லாத இருக்கா, அவனுக்கு எல்லாம் மேனாமெடிக்க அப்படி கிண்டல் பண்ணுறதோடு சரி.
ஆ.
நாங்கள் இதில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதில் தான் சொத்து சம்பாரிச்சோம், இதில் தான் எல்லா வாழ்க்கையும் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, வசதியாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
விவசாயத்துல லாபம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய்.
பொய் பொய். அதுவும் இப்போ விவசாயத்தில் நல்ல, ஆமாம், பிளானிங் ஸ்ட்ராட்டஜி இல்லாதவங்களும் கட்டாயமாக இருக்கும்.
பிளானிங் இல்லாதவங்களுக்கு இருக்குமா? ம்.
சில பாமர மக்கள் வந்து இப்போதான் பிள்ளைங்கள்லாம் வந்து இப்போ மார்க்கெட்டை வந்து ஸ்டடி பண்ணணும், விவசாயத்தை ஸ்டடி பண்ணணும், பட்டத்துலேயும் போடணும்.
ம். ம்.
அதே நேரத்தில் நம்மளுடைய பொருட்கள், விளையிற பொருட்களை விற்கக்கூடிய அந்த திட்டமிடல் வேணும்.
ம்.
சில மார்க்கெட் நுணுக்கங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வேணும்.
சார், இப்போ நீங்க மற்ற விவசாயங்களும் பண்ணியிருக்கீங்க, சின்ன வயசுல சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ நெல் ஆரம்பிச்சு கடலை, இங்கே ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் மா விவசாயத்துக்கும் எ- எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு? எது உங்களுக்கு பெட்டரா தெரியுது மற்ற விவசாயங்கள்?
அது ரொம்ப லெபரியஸ். மற்ற விவசாயம்லாம் லெபரியஸ்.
ஆ.
இப்போ கத்திரிக்காய் நாங்கள் போட்டிருக்கோம், மூணு ஏக்கர் நாலு ஏக்கர்லாம் போட்டிருக்கோம்.
ஆ.
அப்போ வந்து கொத்தால் சாவடி அங்கே மூட்டை மூட்டையாக ஏற்றுவோம்.
ஆ.
ஒரு நாள் திடீர்னு விலை அதிகமாகிக்கும், ஒரு நாள் ஒன்றுமே விற்காது.
ம்.
ஆனால் கத்திரிக்காயெல்லாம் வந்து டைமுக்கு அறுக்கணும், இல்லைன்னா முத்தி போயிடும். ஒரு நாள் விட்டா கூட முத்தி போயிடும். வெண்டைக்காய் போடுவோம், வெண்டைக்காய்லாம் ஒரு நாள் டைமுக்கு அறுவடை பண்ணணும், இல்லைன்னா முத்தி போயிடும். புரியுதுங்களா? களை எடுக்கணும், பூச்சிக்கொல்லி அடிக்கணும், அதெல்லாம் பண்ணலன்னா கஷ்டம். இது கொஞ்சம் ஈஸி. இது வந்து தோட்டப்பயிர் ஈஸி, கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணலாம். ஆள் இல்லைன்னா கூட கொஞ்சம் லீவரேஜ் இருக்கும் நம்மளுக்கு, மேனேஜ் பண்ண.
மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆ. அதெல்லாம் ரிஸ்க் அதிகம்ன்றீங்க.
அது ரிஸ்க்கு, அதில் வருமானமும் கம்மி, இதில் கொஞ்சம் வருமானம் அதிகம்.
ஆ. கம்பேரிட்டிவ்லி அதை விட அதிகம். இப்போ இதை வேல்யூ ஆடட் பண்ற மாதிரி ஏதாவது பிளான்லாம் இருக்கா? இல்லை நேரடியாக?
வேல்யூ ஆடிஷன் வந்து இந்த முறை நாங்கள் போயிருக்கோம், ஆன்லைனில் போயிருக்கோம்.
அப்படியா? ஓ.
சாசன்ஸ் mango அப்படின்னு ஆன்லைனில் போயிருக்கோம்.
ஓ.
போட்டு சாசன்ஸ் mango, இது எங்களோட ஃபேமிலி நேம் சாசன்ஸ்.
என்ன சாசன்ஸ் மேங்கோனா என்னது?
அஞ்சு கிலோ மூணு கிலோ ரெண்டு கிலோன்னு ஆன்லைனில் மார்க்கெட்டு பண்ணலான்னு இந்த வாட்டி இறங்கியிருக்கோம்.
பண்ண போறீங்க?
ஜொமேட்டோ ஸ்விக்கி மூலிமா முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ஆ.
நம்மளது மாங்காய்லாம் அப்படி தான் விற்கலான்ற பிளானில் இருக்கோம். இன்னும் வரல இல்லை, இதங்காட்டி அதுக்கேற்ற ஏற்பாடு பண்ணணும்.
ஓஹோ.
யார் யாரெல்லாம் ஆன்லைனில் பற்றி நாலு அஞ்சு இடத்துல சென்னை ஃபுல்லாக வச்சுருந்து அங்கேருந்து சப்ளை பண்ணுற போல் ஒன்று பண்ணணும்.
ஓகே. நீங்க ஆல்ரெடி ஒரு தேர்ந்த மாங்காய் வியாபாரி, அஹ் இந்தியா முழுக்க நெட்வொர்க் இருக்கு, எக்ஸ்போர்ட்டுக்கும் கொடுக்குறேன்றீங்க. அதை தாண்டி இப்போ நேரடியாக விற்பனையை மாத்துறதுக்கான காரணம் என்ன சார்? நேரடியாக இப்போ
இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், அப்போல்லாம் வந்து வாங்கி எல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு சாதாரண கூடைக்காரி வருவாங்க, எங்களாண்ட பணத்தை கொடுத்து வாங்கி போவோம், வீடு வீட போடணும்.
மாறி அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க. ஆ.
இப்போல்லாம் வந்து அதுதானே, அதெல்லாம் இல்லை. இப்போ கூடையில் ஏற்றுமே விற்கிறவங்களே கம்மியாயிட்டாங்க.
கம்மியாயிட்டாங்க.
அதனால எல்லாமே வந்து ஆன்லைன்.
அவங்கள்ட்ட வாங்குறவங்களும் கம்மியாயிட்டாங்க.
ஆமாம், கம்மியாயிட்டாங்க. ஆன்லைனில் எல்லாம் கேட்குறாங்க.
ஒரு நிமிஷம் சார். வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினது விவசாயத்துல கிடைச்ச வருமானம்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயம்.
ஆனா ஒரு கட்டத்துல இந்த ஜேர்னில எனக்கு ஹையஸ்டா ஒரு லாபம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு? அது அதுல நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்க, மறக்க முடியாத அனுபவங்கள் அது மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த தோட்டத்தை எடுத்துங்க.
ஆ.
முதல் வருஷம் ஊடு பயிர் போட்டோம்ல, வாட்டர் மெலன் போட்டோம், ஆயிரம் டன் ஆச்சு.
ஆ. ஆ. ஆ.
நான் வாங்கினதுல ஒன் ஃபோர்த் இதில் அதுலேயே எடுத்துட்டேன், ஒரே கிராப்பில் ஆயிரம் டன்.
ஒரே கிராப்ல. இன்டர் கிராப்ல அதுவும்.
ஆமாம், இன்டர் கிராப்பில்.
ஆ.
அதுதான் உதாரணம் எதிர்பார்க்க.
<laughs> இது மாதிரி நிறைய இருக்குமா?
ஆமாம், இது போல் நிறைய இருக்கு.
ம்.
ஆமாம், லீஸுக்கு எடுக்க சொல்லலாம். ஒரு சில நேரத்தில் நாங்கள் லீஸுக்கு எடுப்போம்.
ம்ஹும்.
நல்லா மாங்காய் இயற்கையினுடைய சீதோஷ்ண நிலை, மழை எல்லாம் சரியாக இருந்ததுன்னா, பூலாம் நல்லா நின்று ஃபுல் செட்டிங்லாம் ஆச்சுன்னா நாங்கள் லீஸுக்கு ஏற்றதோட பல மடங்கு எங்களுக்கு வருமானம் வரும்.
ம். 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 ம்.
இங்கே மேங்கோவை சாப்பிடாதவங்க நிச்சயமாக சாப்பிட்டு அதுக்காக வெயிட் பண்ணுறவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க.
ஆ.
ஐயோ இன்னும் மா மா மாம்பழத்தை பார்த்தா உன் ஞாபகம் வருதுப்பா, ஏன் இன்னும் வரல அப்படின்றவங்களாம் கூட இருக்காங்க.
இருக்கிறாங்க.
அதனால் இப்போ வந்து எல்லாம் நாங்கள் எப்பவுமே கார்பைடு யூஸ் பண்ணுறதில்ல.
ம், ம், ம்.
கார்பைடில் அந்த ஆர்டிஃபிஷியல் ரைப்பனிங் இருக்குல்ல, அது நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை.
ம். ஆ.
நாங்கள் முதிர்ச்சி அடைஞ்ச mango தான் விற்போம்.
ஓகே.
கார்பைடு நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை பழுக்க வைக்கிறதுல.
பழுக்க வைக்கிறதுக்கு சொல்றேன். ஆ.
இது ஆட்டோமேட்டிக்காக சில நேரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக பழுத்துடும்.
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதை காட்டி நாங்கள் எங்கள் இது விற்றுடுவோம். அதனால் எங்கள் மாங்காய்க்கு டேஸ்ட் உண்டு.
நீங்க அறுவடை பண்ணதுலேருந்து எவ்வளோ நாள் லைஃப் டைம் இருக்கும் சார் இது?
ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கும், சிக்ஸ் டேஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம். அதுக்குள்ள நீங்க வித்துறணும்.
எல்லாத்தையும் வித்துடணும். அதுக்கு ஆள் இருக்காங்க, எங்கள் நெட்ஒர்க் இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
எங்கேயாவது எடுத்து விற்றுடுவோம்.
ம், ம்.
ஆமாம், கோயம்பேடு போவோம், இல்லை மற்ற ஏரியாவுக்கு அனுப்புவோம்.
ம், ம்.
எங்கே மாங்காய் ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த ஏரியாவுக்கு அனுப்புவோம்.
ம்.
இப்படி பிளானிங் தான். ம்
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை ஸ்டெப் பை ஸ்டெப்பா அறுவடை பண்ணுவீங்க?
முதல்ல விடுது இல்லையா பூ, முதல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளவரிங் இருக்கும், அதை நாங்கள் முதல்ல அறுத்துடுவோம்.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் லேட்டாக விடுறதை அப்படியே நிற்க வச்சிருப்போம், ரீட்டைன் பண்ணி விலை வர சொல்ல வைப்போம்.
லாஸ்ட்டு வைப்பீங்க. இந்த ரெண்டு டைமா.
அதை அதை வந்து தாங்கக்கூடிய இது இருக்கணும். முதிர்ச்சி அடைஞ்சா கீழே வந்துடும், அது வரணும், அது வச்சிருப்போம்.
ம், ம், ம்.
அதே முதிர்ச்சி அடைஞ்சுன்னா அறுத்துடுவோம்.
ஒரு பரபரப்பான அரசியல் சூழல்லையும் வந்து இன்னொரு பக்கம் விவசாயத்தையும் விடாம பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ,
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you sir.
சந்தோஷம்.